வணக்கம்.
வணக்கம். இது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி.
உங்களோடு இணைந்து கொள்ளும் நாம்
ரியாஸ் ஹாரிஸ்,
அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தென்கொரிய பதில் ஜனாதிபதியும் குற்றப்பிரேரணையால் வெளியேற்றம். கலாநிதி மன்மோகன் சிங்கின் மறைவினால் இந்தியாவில் ஒரு வார துக்ககாலம் அறிவிப்பு. ஜனாதிபதி அனுரவும் இரங்கல். திருகோணமலை கடலில் கிடைத்த இந்திய டார்கெட் ட்ரான் தொடர்பில் விமானப்படை விசாரணை. கொழும்பு பங்குச் சந்தையின் கொடுக்கல் வாங்கல் இன்றும் அதிகரிப்பு. சதோசவுக்கு அரிசி கொண்டு வருவதில் தாமதம் ஏன்? பல்வேறு தரப்பினரும் கேள்வி.
சி ஆஃப் sri Lanka எனும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழையும் இந்திய படகுகளில் வரும் கூலித் தொழிலாளர்கள் மனிதாபிமான அடிப்படையில் விடுவிக்கப்படுவார்கள் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிக்கின்றார். யாழ் நகரில் நடைபெற்ற சந்திப்பொன்றின் பின்னர் அவர் இதனை கூறினார்.
என்றால் இந்த பாட்டம் ட்ராலிங் என்பது முழு கடலையை அரித்துக் கொண்டு செல்லுகின்றோம். அந்த செயற்பாடு என்பது தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய ஒன்று. இழுவை படகுகள் வருகின்றவர்கள் மீன் பிடிக்க வருகின்றது அங்கு இருக்கின்ற கூலி தொழிலாளர்களாகும். அந்த படகு உரிமையாளர்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது அங்கு இருக்கின்ற ஒன்று அரசியல்வாதிகள் அல்லது பெரும் முதலைகளாகும். அப்ப அந்த வகையில் நிச்சயமாக நாளைக்கு அந்த படகுகள் பறிமுதல் செய்யப்படுகின்ற பொழுது, கைது செய்யப்படுகின்ற பொழுது மனிதாபிமான அடிப்படையில் அதில் இருக்கின்ற கூலி தொழிலாளர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். பேச்சுவார்த்தை கிடையாது. இதில் பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சு, பேச்சுவார்த்தை முடிஞ்சது. யாரோட இனி பேச்சுவார்த்தை இல்லை. அதாவது பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். இப்பொழுது மீன்பிடி அமைச்சில் இருக்கின்ற அதிகாரிகளும் இந்தியாவில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றன. அந்த பேச்சுவார்த்தைகள் தொடரும். அது தொழில்நுட்ப ரீதியான பிரச்சனைகள், பல்வேறு விதமான பிரச்சனைகள். ஆனால் வேறு விதமான மனிதாபிமான உதவிகளை நாடுவதோ கொடுப்பதோ வாங்குவது தொடர்பான அப்படி ஒரு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் செல்ல போவதில் இதுதான் எங்களுடைய மனிதாபிமான நடவடிக்கை என்று நாங்கள் கூறுகிறோம்.
கடற்றொழில் மற்றும் நீர்வாழ் உயிரின வளங்கள் சட்டத்தை மறுசீரமைத்தல் தொடர்பிலும் இதன்போது அமைச்சர் கருத்து தெரிவித்தார்.
நாங்கள் புதிய சட்டமூலம் கொண்டு வரவும் இல்லை, விவாதிக்கவும் இல்லை, அல்லது இது சம்பந்தமாக எந்த விதமான நடைமுறைப்படுத்தவும் இல்லை. ஆனால் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இப்போது இந்த மீனவர்கள் தொடர்பிலான புதிய சட்ட மூலம் ஒன்று கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. கடந்த காலங்களில் அது உரையாடப்பட்டிருக்கின்றது. அந்த சட்ட மூலம் இன்றைக்கு அமைச்சரவைக்கு வந்திருக்கின்றது. அமைச்சரவை அதுக்கு மேலதிகமாக ஒரு குழு, ஒரு ஆலோசனை குழு ஒன்றை நியமித்து அது சம்பந்தமாக கலந்துரையாடுவதற்கான கால அவகாசத்தை கேட்டிருக்கின்றது. அந்த அவகாசத்தில் நிச்சயமாக இருக்கின்ற மீனவர்கள், மீனவ சங்கங்கள், மக்கள் அனைவரோடும் உரையாடி அந்த மக்களுக்கு தேவையான சட்ட மூலமே நாளைக்கு சட்டமாக நிறைவேற்றப்படும்.
இதனிடையே சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கையின் நெடுந்தீவு கடற்பரப்பில் கடந்த 8ஆம் தேதி 2 படகுகளுடன் கைது செய்யப்பட்ட 8 இந்திய மீனவர்களின் வழக்குமுறைகள் ஜனவரி மாதம் 7ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட 8 மீனவர்களும் ஊர்காவற்றுறை பதில் நீதிவான் ஷாலினி ஜெயபாலச்சந்திரன் முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
News First. மக்களுடன்.
திருகோணமலையை அண்மித்த கடற்பரப்பில் இலங்கை மீனவர்கள் சிலருக்கு நேற்று பிற்பகல் கிடைத்த டார்கெட் ட்ரோன் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் குரூப் கேப்டன் எரந்த கீகன்கே தெரிவித்தார். திருகோணமலையில் இருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பிராந்தியத்துக்குள் இருந்து மீனவர்கள் சிலர் இந்த டார்கெட் ட்ரோனை நேற்று கண்டெடுத்தனர். அதனை கரைக்கு எடுத்த அவர்கள் அந்த டார்கெட் ட்ரோனை போலீசாரிடம் ஒப்படைத்ததுடன் தற்போது அது கடற்படையினரின் பொறுப்பில் உள்ளது.
උදේ 7ට 7:00ට විතර මේක වතුරේ පාවෙවි තිබුණා.
காலை 7 மணியளவில் நீரில் மிதந்து கொண்டிருந்தது.
පස්සේ අපි බැලුවා සෙල්ලම් එකක්ද දන්නේ නැහැ කියලා අපි තුන් දෙනාම ඒ බෝට්ටුවට ඒක අරගත්තා.
சிறுவர்கள் விளையாடும் விளையாட்டு பொருளா என தெரியாததால் மூவரும் இணைந்து எமது படகில் அதனை ஏற்றிக்கொண்டோம்.
අරගෙන ඉවර වෙලා බලනකොට නාවික හමුදාවේ ඇවිල්ලා තියෙනවනේ අර උඩ යනවා.
கடற்படையினரால் மேலே பறக்கவிடப்படும் ஒரு பொருளா என தெரியாமல் அதனை அப்படியே எடுத்துக்கொண்டோம்.
ඒ වගේ දෙයක් කියලා ඒ කියන්නේ බෝට්ටුවට එහෙම දාගත්තා.
விளையாட்டு பொருளாக இருக்கும் பட்சத்தில் சிறுவர்களுக்கு வழங்க முடியும் என்ற எதிர்பார்ப்பிலேயே எடுத்து வந்தோம்.
ඒ කියන්නේ මේක සෙල්ලම් එකක් වුණොත් අපිට කට්ටියට දෙන්න බලාගෙන තමයි මම මේක අරන් ආවේ.
கரைக்கு எடுத்து வந்ததன் பின்னர் இவ்வாறு ஒன்றை கண்டெடுத்தோம் என போலீசாருக்கு அறிவித்தோம்.
ගොඩ පැත්තට ආව ගමන් පොලිසියට මම කෝල් කරලා මං කිව්වා මෙහෙමයි මේ 5ක් විතර දුරකින් තමයි මේක හම්බුනේ මට.
35 கிலோமீட்டர் தூரத்திலேயே எனக்கு இது கிடைத்தது.
மீனவர்கள் கண்டெடுத்த இந்த ட்ரோனில் காணப்படும் விவரங்களுக்கு அமைய அது அனட்ரோன் எனப்படும் இந்திய நிறுவனத்தினால் உற்பத்தி செய்யப்பட்ட ஸ்ரீகா ரக டார்கெட் ட்ரோன் என தெரியவந்துள்ளது. இந்தியாவின் ஒடிசா மாநிலத்தில் இந்த ட்ரோன் உற்பத்தி செய்யப்படுவதுடன் இந்த நிறுவனம் இந்திய பாதுகாப்பு அமைச்சிடம் அனுமதி பத்திரம் பெற்ற ஓர் நிறுவனமாகும். இந்திய ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்திகளுக்கு அமைய அந்நாட்டு கடற்படையினரால் கடந்த மார்ச் மாதத்தில் 100 ஸ்ரீகா ரக ட்ரோன்கள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளன. கடுமையான பயிற்சிகளின் போது விமான பாதுகாப்பு இயலுமையை மேம்படுத்துவதற்காக இதனை பயன்படுத்துகின்றனர். கடந்த காலத்தில் பல சந்தர்ப்பங்களில் இந்திய மீனவர்களும் இவ்வாறான சில டார்கெட் ட்ரோன்களை கடலில் இருந்து கண்டெடுத்துள்ளனர். 2020ஆம் ஆண்டில் இவ்வாறான ட்ரோன் ஒன்று அனட்ரோன் நிறுவனம் அமைந்துள்ள ஒடிசா பிராந்தியத்தை அண்மித்த கடலில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதத்திலும் ஒடிசா மாநிலத்தின் பூரி பகுதியை அண்மித்த கடலில் இருந்து அனட்ரோன் நிறுவனத்தின் டார்கெட் ட்ரோன் ஒன்று இந்திய மீனவர்களுக்கு கிடைத்திருந்தது.
பிரதான அனுசரணை.
Fun next level ஆக்கும் டயலாக் ஃபன் பிளாஸ்டர்.
பிரதான அனுசரணை.
தம்ரோ வருட இறுதி சேல். புதிய வகைகளில் படுக்கையறை தளபாடங்கள் உத்தரவாதத்துடன். பியஸ்ட்ரா பர்னிச்சர் பல வகைகள் மற்றும் நிறங்களில் உத்தரவாதத்துடன்.
தென்கொரியாவில் அரசியல் நெருக்கடியை மேலும் தீவிரமாக்கும் வகையில் பதில் ஜனாதிபதி ஹான் டாக்ஸோ இன்று பதவி நீக்கப்பட்டார்.
அவருக்கு எதிரான குற்றப்பிரேரணைக்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் 192 வாக்குகளை அளித்ததுடன் ஆளுந்தரப்பு உறுப்பினர்கள் வாக்களிக்கவில்லை.
அதற்கு பதிலாக சபாநாயகரை பதவி விலகுமாறு கோரி ஆளும் கட்சி உறுப்பினர்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
தென்கொரியாவின் ஜனாதிபதியாக செயற்பட்ட யூன் சூக் யோலுக்கு எதிராக அந்நாட்டு எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியால் கொண்டுவரப்பட்ட குற்றப்பிரேரணை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதுடன் அவரை பதவி நீக்குவதற்கும் அரசியலமைப்பு நீதிமன்றம் அனுமதி வழங்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அரசியலமைப்பு நீதிமன்றத்தின் அனுமதி கிடைக்கும் வரை அந்நாட்டு பதில் ஜனாதிபதியாக பிரதமர் ஹான் டக் சூ நியமிக்கப்பட்டதுடன் அவருக்கு எதிராகவும் குற்றப்பிரேரணையை கொண்டுவர எதிர்க்கட்சி நடவடிக்கை எடுத்தது. குற்றப்பிரேரணைக்கான வாக்கெடுப்பு இன்று நடத்தப்பட்டது. பதில் ஜனாதிபதிக்கு எதிரான குற்றப்பிரேரணையை நிறைவேற்றுவதற்கு 300 உறுப்பினர்களை கொண்ட பாராளுமன்றத்தின் சாதாரண பெரும்பான்மையே போதுமானது என அந்நாட்டு எதிர்க்கட்சி அறிவித்தாலும் 3/2 பெரும்பான்மை அவசியம் என ஆளுங்கட்சி சுட்டிக்காட்டியது. எனினும் பெரும்பான்மை அவசியம் என சபாநாயகர் தீர்மானித்தமையினால் சபையில் அமைதியின்மை ஏற்பட்டது. ஆளுங்கட்சியான மக்கள் கட்சியின் உறுப்பினர்கள் சபாநாயகரின் கதிரைக்கு முன்பாக ஒன்று கூடி எதிர்ப்பில் ஈடுபட்டதுடன் அவரை பதவி விலகுமாறு கூச்சலிட்டனர். சபாநாயகரின் செயற்பாடு தென்கொரிய அரசியலமைப்புக்கு முரணானதாக அமைந்துள்ளதாக ஆளுங்கட்சியின் உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டினர். எவ்வாறாயினும் பதில் ஜனாதிபதிக்கு எதிரான குற்றப்பிரேரணை மீதான வாக்கெடுப்பு நடத்தப்பட்டதுடன் அதற்கு ஆதரவாக 192 வாக்குகள் அளிக்கப்பட்டதுடன் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. இதற்கமைய நிறைவேற்றப்பட்டுள்ள குற்றப்பிரேரணை ஹாண்டாக்சூவுக்கும் அந்நாட்டு அரசியலமைப்பு நீதிமன்றத்துக்கும் அறிவிக்கப்பட்டதுடன் அவர் உத்தியோகபூர்வமாக பதவி நீக்கப்பட்டார். ஜனாதிபதி யூன் சூக் யோல் மீதான பதவி நீக்கம் தொடர்பில் அரசியலமைப்பு நீதிமன்றம் இறுதி தீர்வை எடுக்கும் வரை அந்நாட்டு துணை பிரதமரும் நிதி அமைச்சருமான சோய் சன் மோக் தற்காலிக ஜனாதிபதியாக செயற்படுவார் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை ஜனாதிபதி யூனுக்கு எதிரான குற்றப்பிரேரணை தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுப்பதில் அரசியலமைப்பு நீதிமன்ற குழாமும் நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளது. அரசியலமைப்பு நீதிமன்றத்துக்கான 3 நீதிபதிகள் நியமிக்கப்படாமையே அதற்கான காரணமாகும். 9 உறுப்பினர்களை கொண்ட அரசியலமைப்பு நீதிபதிகள் குழாம் ஜனாதிபதிக்கு எதிரான குற்றப்பிரேரணை தொடர்பில் ஆராய வேண்டும் என்பதுடன் தற்போது 6 நீதிபதிகள் மாத்திரமே நியமிக்கப்பட்டுள்ளனர். எஞ்சியுள்ள 3 நீதிபதிகளை நியமிக்குமாறு எதிர்க்கட்சி தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்த நிலையில் அதனை புறக்கணித்தமையே தென்கொரிய ஜனாதிபதிக்கு எதிரான குற்றப்பிரேரணை முன்வைக்கப்படுவதற்கான காரணமாகும். நீதிபதிகளை நியமிப்பதற்கு 2 கட்சிகளின் இணக்கமும் பெறப்பட வேண்டும் என தெரிவித்திருந்தார்.
எவ்வாறாயினும் பதில் ஜனாதிபதியை பதவி நீக்கும் குற்றப்பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளதை அடுத்து அரசியலமைப்பு நீதிமன்றத்துக்கான 3 உறுப்பினர்களை நியமிப்பதற்கு அந்நாட்டு எதிர்க்கட்சி அனுமதி வழங்கியது. தென்கொரிய ஜனாதிபதி யூன் சூக் யோல் சில மாதங்களுக்கு முன்னர் எவ்வித முன்னறிவித்தலுமின்றி அவசரமாக ராணுவ சட்டத்தை அமுல்படுத்தியமையினால் தென்கொரிய அரசியல் நெருக்கடியை நோக்கி நகர ஆரம்பித்தது. தற்போது பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை எதிர்க்கட்சி வைத்திருப்பதுடன் எதிர்வரும் நாட்களில் அரசியலமைப்பு நீதிமன்றத்துக்கு 3 உறுப்பினர்கள் நியமிக்கப்படும் பட்சத்தில் ஜனாதிபதியை உத்தியோகபூர்வமாக நீக்கும் தீர்மானத்தை எடுக்க முடியும். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் கலாநிதி மன்மோகன் சிங்கின் மறைவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரங்கல் தெரிவித்துள்ளார்.
தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவரான கலாநிதி மன்மோகன் சிங்கின் வழிகாட்டல் இந்தியாவுக்கு மாத்திரமானது அல்ல எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
கலாநிதி மன்மோகன் சிங் தனது 92வது வயதில் நேற்றிரவு காலமானார். உடல்நலக் குறைவால் வீட்டில் இருந்த முன்னாள் பிரதமர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு 2 மணி நேரத்துக்கு பின்னர் காலமானதாக இந்திய மருத்துவ அறிவியல் நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்தியாவின் பிரதான லிபரல் பொருளாதார மறுசீரமைப்பின் ஸ்தாபகராக கலாநிதி மன்மோகன் சிங் கருதப்படுகின்றார். 2004 முதல் 2014 வரை காங்கிரஸ் கட்சி அரசாங்கத்தின் பிரதமராக பதவி வகித்த அவர் 1991ஆம் ஆண்டிலிருந்து 1996ஆம் ஆண்டு வரை நிதியமைச்சராகவும் பணியாற்றினார். கலாநிதி மன்மோகன் சிங் மேற்கு பஞ்சாபில் 1932ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் திகதி பிறந்தார். பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் ஆரம்ப பட்டப்படிப்பை முடித்த அவர் பிரித்தானியாவின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டத்தை முடித்தார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பொருளியல் தொடர்பில் அவர் கலாநிதி பட்டம் பெற்றுள்ளார். 1982ஆம் ஆண்டு முதல் 1985ஆம் ஆண்டு வரையான காலகட்டத்தில் இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக பணியாற்றிய கலாநிதி மன்மோகன் சிங் 1991ஆம் ஆண்டு இந்திய காங்கிரஸ் கட்சியிலிருந்து மாநிலங்களவைக்கு தெரிவானார். குறித்த தருணத்தில் இந்திய பொருளாதாரம் கடுமையான நெருக்கடியின் விளிம்பில் இருந்ததுடன் நிதியமைச்சராக அவர் செயற்படுத்திய சீர்திருத்தங்கள் நாடு எதிர்கொள்ளும் சவால்களை சமாளிப்பதற்கான சக்தி வாய்ந்த காரணியாக இருந்தன. புதிய தொழில் கொள்கை அறிமுகம், வங்கி அமைப்பில் சீர்திருத்தங்கள், பங்குச்சந்தை நிதி மேலாண்மை முறைகள் அறிமுகம் என மறுசீரமைப்புகளை அவர் செய்தார். 2004ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியை தோற்கடித்து காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்தபோது சோனியா காந்தியினால் கலாநிதி மன்மோகன் சிங் பிரதமராக நியமிக்கப்பட்டார். 2005ஆம் ஆண்டில் அவர் அறிமுகப்படுத்திய மகாத்மா காந்தி தேசிய கிராமிய சட்டத்தின் மூலம் கிராமப்புற ஏழைகளை மேம்படுத்த ஒரு தனித்துவமான செயற்திட்டத்தை ஆரம்பித்தார். இந்தியாவில் தகவல் அறியும் சட்டம், தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் என்பன அவரது ஆட்சியின் போதே நிறைவேற்றப்பட்டன.
ஆட்சிக்கு வந்த ஓராண்டுக்குள் அமெரிக்காவின் அணுசக்தி ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை மேற்கொண்டு அதன் மூலம் இந்திய ஏழை மக்களுக்கு மானிய விலையில் எரிசக்தி வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மறைந்த கலாநிதி மன்மோகன் சிங் முன்னெடுத்திருந்தார். குஜராத் முதல்வராக அவர் இருந்த காலத்தில் முன்னாள் பிரதமருடன் மிக நெருக்கமாக பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்ததாக இந்தியாவின் தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடி முன்னாள் பிரதமரின் மறைவை முன்னிட்டு வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டை ஆட்சி செய்த தலை சிறந்த தலைவர்களில் ஒருவரின் மறைவுக்கு இந்தியா ஒரு தேசமாக இரங்கல் தெரிவிப்பதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தான் தனது நெருங்கிய ஆலோசகரை இழந்துவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குறிப்பிட்டுள்ளார். மன்மோகன் சிங் 3 பெண் பிள்ளைகளின் தந்தையாவார். அவரது இறுதிக்கிரியைகள் நாளை பூரண அரச மரியாதையுடன் நடைபெறவுள்ளதுடன் இந்தியாவில் 7 நாட்கள் தேசிய துக்க தினம் அனுஷ்டிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கலாநிதி மன்மோகன் சிங்கினால் நடைமுறைப்படுத்தப்பட்ட கல்வியுரிமை சட்டம் மற்றும் மகாத்மா காந்தி தேசிய கிராமிய வேலைவாய்ப்பு திட்டம் போன்ற கொள்கைகள் சமத்துவம், மத்தியஸ்தம் ஆகியவற்றுக்கான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை பிரதிபலிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச ஒத்துழைப்புக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட கலாநிதி மன்மோகன் சிங் நீண்டகால ஒத்துழைப்பு கூட்டணிகளை ஸ்தாபிப்பதில் காட்டிய ஆதரவையும் ஜனாதிபதி தனது செய்தியில் நினைவு கூர்ந்தார். முன்னாள் இந்திய பிரதமரின் பணிவு, புத்திசாலித்தனம், பொதுச் சேவைக்கான அர்ப்பணிப்பு ஆகியவை எதிர்கால சந்ததியினருக்கு நிலையான எடுத்துக்காட்டு எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். இதேவேளை இந்தியாவுக்கு சென்றுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மறைந்த முன்னாள் பிரதமர் கலாநிதி மன்மோகன் சிங்குக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினார்.
பிரதான அனுசரணை.
தம்ரோ வருட இறுதி சேல் புதிய வகைகளில் படுக்கையறை தளபாடங்கள் உத்தரவாதத்துடன். பியஸ்ட்ரா பர்னிச்சர் பல வகைகள் மற்றும் நிறங்களில் உத்தரவாதத்துடன்.
லஞ்சம், ஊழல், வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முறைப்பாடு செய்தது. அரிசி இறக்குமதி தொடர்பிலேயே இந்த முறைப்பாடு செய்யப்பட்டது. சதோச நிறுவனத்தினால் அரிசி இறக்குமதி செய்வதற்காக கோரப்பட்ட விலை மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கான காரணங்களை கண்டறிந்து நியாயமான விசாரணையை நடத்துமாறு குறித்த முறைப்பாட்டில் கோரப்பட்டுள்ளது.
ලංකාවට හාල් ආනයනය කිරීම සඳහා ටෙන්ඩර් පත් කැඳෙව්වහම රජය දාන ටෙන්ඩරේ රජයටම දාපුවා ප්‍රතික්ෂේප වෙලා තියෙනවා.
இலங்கைக்கு அரிசியை இறக்குமதி செய்வதற்காக விலை மனு கோரப்பட்டது. அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்டுள்ள விலை மனுக்கள் அரசாங்கத்தினாலேயே நிராகரிக்கப்பட்டுள்ளன.
මේක රජය අපහසුතාවයට පත් කරන්න නිලධාරීන් කරන වැඩක්ද නැත්නම් පහුගිය ක්‍රමේ හිටපු පාලකයින් වගේ ඇමතිවරුත් එකතු වෙලා නොමිස් මුදල් වලට මේ දූෂණ වංචා කරනවද කියන ප්‍රශ්නයක් තියෙනවා.
அரசாங்கத்தை அசௌகரியத்துக்குள்ளாக்குவதற்காக அரசு அதிகாரிகள் செய்யும் வேலையா அல்லது கடந்த அரசாங்கத்தில் அமைச்சர்களாக இருந்தவர்கள் தரகு பணத்துக்காக இவ்வாறு செய்கிறார்களா என்ற சந்தேகம் எழுகிறது.
අපි අහන්නේ පෞද්ගලික ආනයනකරුවන් හාල් ආනයනය කරපු අය හාල් ආනයනය කරලා විකුණලා මුදලුත් කරගෙන මිනිස්සු ඒවා කාලා ජීර්ණය වෙලත් ඉවරයි.
தனியார் துறையினர் அரிசி இறக்குமதி செய்து விற்பனை செய்தும் நிறைவு செய்துள்ளனர். மக்கள் அதனை கொள்வனவு செய்தும் இருக்கின்றனர். எனினும் அரிசி இறக்குமதிக்காக சதோச நிறுவனம் தற்போதும் விலை மனுவை கோரி நிற்கிறது.
නමුත් සතොස හාල් ආනයනය කරන්න තාම ටෙන්ඩර් පත්
அரிசி இறக்குமதி செய்யும் ஏனையோரையும் அரிசி ஆலை உரிமையாளர்களையும் மகிழ்ச்சிப்படுத்துவதற்காகவா விலை மனு நிராகரிக்கப்பட்டது என்ற பாரிய சந்தேகமும் எமக்கு எழுந்துள்ளது. அமைச்சர் நியாயமாக நடந்து கொள்கிறார் எனில் விலை மனு நிராகரிக்கப்பட்டமைக்கான காரணம் தொடர்பில் ஆராய வேண்டும். அவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். 3 விலை மனுக்கள் தொடர்ச்சியாக நிராகரிக்கப்பட்டுள்ளன. இவர்கள் பாலர் பாடசாலை மாணவர்களா என கேள்வி எழுப்புகின்றேன். நிராகரிக்கப்பட்டுள்ள விலை மனுக்களுக்கு பின்னால் ஊழல் மிக்க கொடுக்கல் வாங்கல் இருக்கிறது. எனவே குற்றப்புலனாய்வு திணைக்களம் இது தொடர்பில் உடனடியாக விசாரணையை ஆரம்பிக்க வேண்டும்.
ගන්න සොයා බලා රටට එලි කරන්න ඕන.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுக பெரேரா இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
පහුගිය 20 වෙනිදා ඒ ගැසට් නිවේදනයේ අවසන් දිනය වෙලත්
கடந்த 20ஆம் தேதி வர்த்தமானி வெளியாகியிருந்தும் அரச வணிக கூட்டுத்தாபனத்தினால் அரிசி இறக்குமதி தொடர்பில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் தனியார் 60-70 மெட்ரிக் டன் கொண்டு வந்துள்ளனர். அரிசி இறக்குமதி குறித்தும் ஏற்பட்ட சூழ்நிலை குறித்தும் அரச வணிக கூட்டுத்தாபனம் கண்டறிய வேண்டிய தேவையுள்ளது. யாருக்கேனும் வசந்த காலம் ஏற்பட்டுள்ளதா? இந்த அரச வணிக கூட்டுத்தாபனம் ஏன் அரிசி இறக்குமதியை தாமதிக்கின்றது? அதேபோன்று பழைய மோசடிகளை தேடுவது போன்று தங்களின் அரசாங்கத்தில் ஏதேனும் மோசடி ஏற்பட்டிருந்தால் அதனையும் இந்த நாட்டில் வெளிக்கொண்டு வர வேண்டும். எங்கள் அமைச்சர்களை திருடர்கள் திருடர்கள் என்று கூறினீர்கள் அல்லவா? தற்போது அமைச்சரவையில் உள்ளவர்களுக்கும் அவ்வாறு சொல்வது நல்லது அல்ல என நாங்கள் கூறுகின்றோம்.
අපි කියන්නේ මෙතුමයි කැබිනට් මණ්ඩලේ කාටවත් එහෙම කියන්න දෙන්න හොඳ නෑ.
இந்த குற்றச்சாட்டுகளுக்கு விவசாய அமைச்சர் KD Lalkantha பதிலளித்தார்.
ඒගොල්ලෝ හදපු ප්‍රශ්න තමයි මේ තියෙන්නේ. අපි හදපු ප්‍රශ්න නෙමෙයි.
அவர்கள் உருவாக்கிய பிரச்சினை தற்போது காணப்படுகின்றது.
වී අලි මණ්ඩලයක් තියෙනවා. වී අලි මණ්ඩලය එක ලෝරියයි තියෙන්නේ.
நாம் உருவாக்கிய பிரச்சினை அல்ல.
ඒකත් වී අලි මණ්ඩලය අභාවයට යවුවා.
நெல் சந்தைப்படுத்தல் சபையொன்று உள்ளது. அங்கு ஒரு லொரியே காணப்படுகின்றது.
දැන් ඒගොල්ලෝ කියන වැඩක් නැහැ.
அதுவும் உடைந்துள்ளது.
ඒගොල්ලන්ට ඕන හොයන්න පුළුවන් නෑ.
அந்த பிரச்சனைகளை அவர்களே உருவாக்கினர்.
අපි ව්‍යාපාර වී අලි මණ්ඩලය විශාල වී තොගයක් මිලදී ගන්න අවශ්‍ය කරන සියලුම කටයුතු සැලසුම් කරලා තියෙනවා.
அவர்களால் இந்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்க முடியவில்லையே. நாம் தீர்வுகளை தேடுகின்றோம். பெருந்தொகை நெல்லை கொள்வனவு செய்வதற்கான திட்டத்தை நாம் வகுத்து வருகின்றோம்.
රජයට ඉදිරිපත් කරපු ටෙන්ඩර් අයින් කරන්න නම් ඒක එහෙමනේ ටෙන්ඩර් වල අපිට දෙයක් තියෙනවා.
அரசாங்கத்தின் விலை மனுக்களை நீக்க வேண்டி ஏற்பட்டுள்ளது. உரிய முறையில் விலை மனு கோரல் இடம்பெறவில்லை என்றால் அதனை நீக்க வேண்டும்.
ඒක හොයලා අයින් කරන්න.
அவ்வாறு நீக்கும் போது பிரச்சினைகள் உருவாகும்.
අයින් කරලා ප්‍රශ්න එනවා.
தற்போது அதிக அளவிலான பிரச்சினைகளை நிவர்த்தி செய்துள்ளோம்.
මේ වෙනකොට වල තියෙන්නේ.
எனவே ஊடகங்களும் புதிய பிரச்சினைகளை தேட வேண்டும்.
දැන් ඒ නිසා
இந்த பிரச்சினையில் தொடர்ந்தும் தொங்கிக் கொண்டு இருக்க வேண்டி ஏற்படாது.
මේ ප්‍රශ්නේ දිගටම කිරිබත් ජනතාව කවදත් කෑවනේ මේ පරක් කයි.
செய்திகள் தொடர்கின்றன. அண்மையில் நிறைவடைந்த பொது தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் களுத்துறை மாவட்டத்தில் போட்டியிட்ட லலித் எல்லாவல அரசியலிருந்து ஓய்வு பெறுவதாக இன்று அறிவித்தார். கட்சியின் தலைவரை கடுமையாக விமர்சித்தே அவர் அரசியலுக்கு விடை கொடுத்தார்.
අපි බලාපොරොත්තු වෙච්ච දේ නෙමේ සජබේ ඇතුලේ තියෙන්නේ. අර ගමේ ගොඩේ කතාවක් තියෙනවා.
நாம் எதிர்பார்த்த ஒன்று ஐக்கிய மக்கள் சக்திக்குள் நடைபெறவில்லை. செல்வந்தர் என கூறினாலும் ஒரு சதம் கூட கையில் இல்லை என்று பழமொழி ஊர்களில் கூறப்படுவதுண்டு. அவ்வாறே ஐக்கிய மக்கள் சக்தி என கூறினாலும் இதற்குள் எவ்வித ஐக்கியமும் இல்லை. சர்வாதிகாரமே இந்த கட்சிக்குள் இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கவின் சர்வாதிகாரத்துக்கு எதிராகவே ஐக்கிய மக்கள் சக்தியை சஜித் பிரேமதாச அன்று ஸ்தாபித்தார். எனவே அதனை பாடமாக எடுத்துக்கொண்டு கட்சியை வலுவானதாக ஸ்திரப்படுத்துவார் என்ற எண்ணத்தில் நான் இருந்தேன். எனினும் சிறிது காலம் செல்லும் போது கட்சிக்குள் சர்வாதிகாரம் இருப்பதை நான் ஏற்றுக்கொண்டேன்.
சேவையாற்றும் எண்ணத்தில் உள்ள எவருக்கும் இந்த கட்சியோடு இணைந்து நீண்ட பயணம் செல்ல முடியாது என்பதே எனது நிலைப்பாடு. தலைவருக்கு மேலதிகமாக கட்சியின் பொதுச் செயலாளரும் தவிசாளருமே பிரதானமானவர்கள். எனினும் தேசிய பட்டியல் உறுப்பினர் பெயரிடப்பட்ட சந்தர்ப்பத்தில் கட்சியின் பொதுச் செயலாளரின் பெயரை மாத்திரம் உட்சேர்த்து அனுப்பியுள்ளனர். குறைந்தபட்சம் தவிசாளரின் பெயரை எனும் அனுப்பியிருக்க வேண்டும் அல்லவா? எதிர்வரும் காலங்களில் ஐக்கிய மக்கள் சக்தி யானையை விழுங்கி விளாம்பழத்தை போன்று மாறும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. அர்ஷடி சில்வா, எரான் விக்ரமரத்ன, கபீர் ஹாஷிம் உள்ளிட்டோர் யார் இருந்தாலும் அவர்களின் நேர்த்தியான பொருளாதார வேலை திட்டங்கள் இந்த கட்சிக்குள் ஒருபோதும் வெற்றி பெறாது. அதற்கு சஜித் ஒருபோதும் இடமளிக்கவும் மாட்டார். எனவே அர்ஷடி சில்வாவுக்கு சில விடயங்களை நான் கூற வேண்டியுள்ளது. உங்களது சிறந்த திட்டங்கள் யதார்த்தமாக வேண்டுமாயின் உங்களது தலைமையிலான சிறந்த அணியொன்று புதுப்பிக்கப்பட்ட அணியாக வெளியில் வர வேண்டும் என்பதையே கூற வேண்டியுள்ளது. எனவே இந்த விரக்தி மனநிலைக்கு மத்தியில் எனக்கு அரசியல் பொருத்தமில்லை என்பதை உணர்ந்தேன். எம்மிடம் தகுதியான தலைவர்கள் இல்லை. நானும் அரசியல் செய்தேன். தற்போதைய நிலைமைக்கு பொருந்தும் தகுதியான தலைவர்கள் இல்லாமையால் அரசியலிருந்து ஓய்வு பெறுவதற்கு தீர்மானித்துள்ளேன். சைக்கிள் ஒன்றையேனும் இல்லாமல் அரசியலுக்குள் பிரவேசித்தேன். தற்போது சைக்கிள் ஒன்றையேனும் இல்லாமல் அரசியலிருந்து விடைபெறுகின்றேன்.
පුට් සයිකලයක්වත් නැතුව දේශපාලනට ආවා. පුට් සයිකලයක්වත් නැතුව මගේ දේශපාලනය අවසන් කරනවා.
இதேவேளை ரணில் விக்ரமசிங்கவுக்கு பின்னர் கட்சியில் உள்ள சிரேஷ்ட உறுப்பினர் தான் என ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய செயலாளர் ரவி கருணாநாயக்க தெரிவிக்கின்றார்.
රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපති
ரணில் விக்ரமசிங்கவுக்கு பின்னர் கட்சிக்கு சிரேஷ்ட உறுப்பினராக பார்லிமன்றத்திலும் கட்சிக்கு உள்ளேயும் நானே உள்ளேன். அதனை அனைவரும் அறிவர். ஒருவர் இருவருக்காக இந்த கட்சியை அழிவு நோக்கி செல்வதற்கு இடமளிக்க முடியாது. சுமார் 200 பேர் இந்த கட்சியிலிருந்து வெளியில் சென்றாலும் ஐக்கிய தேசிய கட்சி என்பது மக்களின் கட்சியாகும். எனவே இந்த கட்சியை பாதுகாக்க வேண்டும். ஒருவரின் அல்லது இருவரின் திருப்திக்காக இந்த கட்சியை பணிய கைதியாக்க முடியாது.
කරුවෙක් කරන්න ඉඩ දෙන්න බෑ.
யானை சின்னத்தில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதை எதிர்பார்ப்போம். ஐக்கிய தேசிய கட்சியில் எவரும் இல்லாமல் போன போது புதிய ஜனநாயக முன்னணியின் மூலம் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் ஒரே ஒரு உறுப்பினர் நான். இந்த நாட்டில் உள்ள அனைத்து ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களுக்கும் கூறுகின்றேன், தயவு செய்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான் ஒருவராக இருக்கலாம். அன்று ரணில் விக்ரமசிங்க தனியாக இருந்து நாடு பாரிய கடன் சுமையை எதிர்கொண்ட போது நாட்டை கட்டியெழுப்பியதை போன்று நாம் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி செயற்படுவோம்.
ඒ අවස්ථාව අපි හදලා ගම්මු.
வீடமைப்பு பிரதி அமைச்சர் TB Sarath Polonnaruwa Elahera கமநல சேவை பிரிவில் உள்ள காட்டு யானை பிரச்சினை தொடர்பில் கேட்டறிந்தார்.
பொலன்னறுவை ஹலஹரு கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட பல்வேறு கிராமங்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ள காட்டு யானை பிரச்சினை தொடர்பிலான கலந்துரையாடல் வீடமைப்பு பிரதி அமைச்சர் TB Sarath தலைமையில் நேற்று நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் பாதுகாப்பு அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட கிராம தலைவர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
ඇමතුමනි, අලිවැට
அமைச்சரே, யானைகள் அடிக்கடி நீர்ப்பகுதியின் வழியாக வேலியை நெருங்குவதால் கரைக்கு அருகில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள யானை வேலியினை கடப்பதற்கு சிரமமானதாக இருக்கும். நீங்கள் இதனை சீரமைக்க முடிந்தால் பிரச்சினையை 75% குறைக்க முடியும் என நாம் நம்புகின்றோம்.
அதன் கீழ்ப்பகுதியை நீக்கினால் உங்களுக்கு தெரிகிறதா? நாம் அந்த பகுதியை நீக்குவோம். 100 மீட்டர் அல்லவா? வேலியை அமைக்கும் விதத்தில் அமையுங்கள்.
இதன்போது மக்கள் எதிர்நோக்கியுள்ள சிக்கல்கள் தொடர்பில் உரிய பிரிவினரை தெளிவுபடுத்தி அதற்கான தீர்வினை பெற்றுக் கொடுக்குமாறு பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். அதன் பின்னர் குறித்த பகுதியில் யானை கடக்கும் பகுதி, யானை குளம் ஆகிய உத்தேச செயற்றிட்டங்கள் மற்றும் யானை கடவையுள்ள பகுதிகளில் புதிதாக நிர்மாணிக்கப்படும் காவல் அரண்களை கண்காணிப்பதற்காக பிரதி அமைச்சர் உள்ளிட்ட தரப்பினர் சென்றிருந்தனர்.
දැන් මේ ගම්මාන ආරක්ෂා කිරීමේ සහ ගම්මාන
இந்த கிராமத்தை பாதுகாப்பதற்காக கிராம மக்களின் சொத்துக்களை பாதுகாக்கும் திட்டத்தில் தற்போது கவனம் செலுத்தப்படுகின்றது. ஆனால் இது மட்டும் பிரச்சினையை நிவர்த்திக்காது. யானைகளை பாதுகாத்து யானைகளுக்கு உணவளிக்கவும் வேண்டும். அவற்றுக்கான நீர்நிலைகளை உருவாக்கி அவற்றுக்கு தேவையான பயண வழிகள் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். இது ஒரு பரந்த வன செறிவூட்டல் செயல்முறையின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். விலங்குகள் இனி காடுகளில் தங்கள் உணவுகளை உற்பத்தி செய்ய முடியாது. உலகம் மாறிவிட்டது. மனிதர்களால் உணவு உற்பத்தி செய்யப்படும் சமூகத்தை நோக்கி விலங்குகள் வரத் தொடங்கியுள்ளன. அதுவே இப்போது பிரச்சினை. மனிதர்கள் உணவை தயாரிக்கின்றனர். அவைகள் தமக்கான உணவை தாம் தயாரிக்க முடியாததால் மனிதர்கள் தயாரிக்கும் உணவை வலுக்கட்டாயமாகவேனும் உண்பதற்கு அவை சிந்திக்கின்றன. மேம்பட்ட மனித சமுதாயத்தை உருவாக்கி விலங்குகளை பாதுகாப்பது மட்டுமின்றி அவற்றுக்கு தேவையான உணவு, தண்ணீரையும் வழங்குவதிலேயே இதற்கான தீர்வு உள்ளது. இது நமது பொறுப்பு. அதனை நிறைவேற்றுவது அரசின் கடமை.
ඒක රජයේ වගකීමක්. ඒ වගකීම රජය ඉස්සරහදී ඉෂ්ට කරනවා, ඉටු කරනවා.
தருமை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டு திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தில் வழிபாடுகளில் இன்று ஈடுபட்டார். திருக்கைலாய பரம்பரை தருமை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் இலங்கையின் திருத்தல தரிசனத்துக்காக திருகோணமலை திருக்கோணேஸ்வரர் ஆலயத்துக்கு வருகை தந்தார். இதன்போது சுவாமிகள் ஆலயத்தில் வழிபாடுகளிலும் ஈடுபட்டார்.
பெண்களுக்காக சாதனை பெண்களின் கருத்துக்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் அவளின் கருத்து தொகுப்பு அடுத்து.
தற்காலைய அரசியல் சூழ்நிலையில் நாடளாவிய ரீதியில் பெண்களின் பங்களிப்பு, அரசியல் பங்களிப்பானது ஒப்பீட்டு அளவில் முன்னைய காலங்களை விட அதிகரித்து காணப்படுகின்றது. இந்த அடிப்படையில் இனிமேல் ஒவ்வொரு அலுவலகங்களிலும் பெண்களது பங்களிப்பானது மென்மேலும் முன்னேறி கொண்டு செல்ல வேண்டும். வீடுகளில் தற்பொழுது பெண்கள் தீர்மானமெடுத்தல், தலைமைத்துவம் போன்ற முக்கியமான பொழுதுகளில் தங்களால் தாமே தங்களை முன்னேற்றி கொண்டு செல்கிறார்கள். இந்த அளவானது இனிமேல் பெண்கள் சமுதாய மட்டத்திலும் தங்களை தாங்களே முன்னேறிக் கொண்டு செல்ல வேண்டும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது அடுத்த பிரதான செய்தியை இரவு 10 மணிக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.
வணக்கம்.